எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எப்படி இருக்க போது நீங்க முன்னாடியே கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன வீடியோனா vlog video. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் vlog இதுதான். என்ன vlog அப்படின்னா, நம்ம வந்து மதுரைக்கு போக போறோம். மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில் போகணும்னு ரொம்ப ஆசை. அம்மா அப்பா போயிருக்காங்க, நானு தங்கச்சி போனதே கிடையாது. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறோம். அது முடிச்சிட்டு நம்மளுக்கு ஒரு ஈவெண்ட் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி அப்பா வந்து ஈவெண்ட்ஸ்க்காக உங்களுக்கு ஓட் போட சொல்லி வீடியோ போட்டிருப்பாங்க. இந்த வாட்டி மதுரை டிஜிட்டல் அவார்ட்ஸ்ல நம்மளோட சேனல் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குச்சு. இந்த வாட்டியும் வாங்குன்ற நம்பிக்கையோட போறோம். ஏன்னா நீங்க எல்லாருமே ஓட் போட்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறோம். அப்புறம் வந்து நீங்க போன வீடியோல எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்தீங்க, என்ன எல்லாருமே welcome பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி என்னை welcome பண்ணிட்டே இருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் இப்போ எப்படி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உங்களுக்கு அப்டேட் பண்றேன்.
ஃபைனலாக பஸ் ஸ்டாப்புக்கு வந்து பஸ்ஸை கண்டுபிடிச்சாச்சு. அன்றைக்குன்னு பார்த்து நம்மளுக்கு புது பஸ்ஸை வந்து விட்டுருந்தாங்க. அப்புறம் பஸ் ஸ்டாண்ட் வந்தோடனே செம்ம மழை, செம்ம காற்று, செம்ம மழை ஆயிடுச்சு. ஒரேடியாக வந்து நான் பஸ்ஸு ஏறிட்டேன். பஸ்ஸு வந்து சொல்லவே வேணாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. புது பஸ்ஸு வேறையா, செம்மையாக இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கிட்டே போனோம். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு பஸ் ஸ்டாண்டு இறங்கிட்டு ஆட்டோ பிடிச்சி ரூம் எடுத்து குளிச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கோயிலில் வந்து உள்ளே ஃபோன் அலோடு கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் வெளியிலேருந்தே வந்து கோயிலை வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் ஈவெண்ட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். ஈவெண்ட் வந்து ஒரு காலேஜில் தான் நடந்துச்சு. அந்த காலேஜுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அங்கே வந்து டெக்கரேஷன்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு ஈவெண்ட்டை இப்போ தான் நேர்லவே பார்க்க போகிறேன். அதனால் வந்து எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. போக போக செம்மையாக இருந்துச்சு. செட்டெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஈவெண்ட் வந்து ஒரு 10 o'clockலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாங்கள் கோயிலுக்கு வந்து 8 o'clock போயிட்டு அப்புறம் கோயிலேருந்து 10 o'clockலாம் இங்கே வந்துட்டோம். நெக்ஸ்ட் எல்லா ப்ரோக்ராமும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லா ப்ரோக்ராமும் வந்து செம்மையாக இருந்துச்சு. ப்ரோக்ராம் நடந்துகிட்டே இருக்கும் போது வந்து சர்ப்ரைஸாக அழகர் சாமியை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அழகர் சாமி மேலே ஒரு பையன் நிற்கிறாருல்ல, அவர் செம்மையாக அந்த அழகர் சாமியை வந்து பிடிச்சிட்டு இருந்தார். ஏன்னா அவங்க அவ்வளோ குலுக்கு குலுக்குனாலும் அவர் வந்து கெட்டியமாக பிடிச்சிருந்தாரு. அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அதோட மெயின் ஸ்டேஜ் மேலே கொண்டு போன உடனே அழகரே அப்படியே ஜொலிக்கிற மாதிரி செம்மையாக இருந்துச்சு. அந்த ஈவெண்ட்லேயே இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஃபைனலாக காத்துட்டு இருந்த அவார்ட் வந்து அப்பாவுக்கு வந்து கிடச்சிருச்சு. அவங்க அனௌன்ஸ் பண்ண உடனே அப்பா வந்து எழுந்து போக ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபைனலி நம்மளுக்கு வந்து அவார்ட் கிடைச்சிருச்சு. இந்த அவார்ட் கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணம் நீங்க தான். ஏன்னா நீங்க அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணி ஓட் போட்டிருக்கீங்க அப்பாக்காக. போன வாட்டியும் அப்பாவோட சேனல் ஃபேவரட் அக்ரிகல்ச்சர் சேனல்ல ப்ரைஸ் வாங்கினாங்க. இந்த வாட்டியும் நம்ம அவார்டு வாங்கியிருக்கோம். இது எல்லாமே உங்களை தான் சேரும். ஏன்னா நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப ஓட் போட்டிருக்கீங்க. அடுத்தது வந்து அப்பா உங்ககிட்ட விதை ஏதோ ஷேர் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாரு. ஸோ அதனால அவர் கண்டினியூ பண்ணுவாரு.
ஓகே, என் பொண்ணு வந்துட்டு இப்போ சொல்லியிருப்பாங்க அவார்டை பற்றி. இதுதான் அந்த அவார்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அதனால போன வருஷமும் நம்ம ஃபேவரட் அக்ரிகல்ச்சர் சேனல்ல நம்ம சேனல் வாங்கிச்சு, இந்த வருஷமும் வாங்கியிருக்கு. முழுக்க முழுக்க உங்களால் மட்டுமே வந்து முடிஞ்சுது. ரொம்ப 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 நன்றி. அடுத்தது இந்த சந்தோஷமான நேரத்துல விதைகள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சில விதைகள் வந்துட்டு ஆல்ரெடி விதைகள்லாம் பேக் பண்ணிட்டேன். ஒரு 50 பேருக்கு விதைகள் வந்துட்டு அது என்னென்ன விதைகள் அப்படின்றத வந்துட்டு நான் இப்ப சொல்லிடுறேன். பாத்தீங்கன்னாக்கா நீட்டு பூசணி, மஞ்சள்ல வந்துட்டு நீட்டு பூசணி, பூனைக்காளி, அப்புறம் நெய்க்கத்திரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா அது. அடுத்து லைபீரியன் தக்காளி இந்த டைம் புதுசா வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஆடிப்பட்டதுக்கு. இப்ப கூட போடலாம். நுரை பீர்க்கன் நிறைய காய்கள் வந்து காய்க்கும். அடுத்தது வந்து சங்கு பூலே வந்துட்டு ஊதா அடுக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா பச்சை வெண்டை. அடுத்தது மணத்தக்காளி உடைய விதைகள். அப்புறம் துளசி இருக்கு பாத்தீங்களா, அதோடைய விதைகள். அப்புறம் சக்கரவர்த்தினி கீரை, அதாவது கீரைகளுக்கு எல்லாமே ராஜான்னு சொல்லுவாங்க இதை. அப்புறம் வந்து எகிப்து கீரை ஆல்ரெடி நிறையவே இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பச்சை கோழி அவரை, அதாவது பச்சையிலே வந்துட்டு கோழி அவரை இருக்கு பாத்தீங்களா, இப்ப கூட நம்ம போடலாம். அடுத்தது முடக்கத்தான் கீரை, இது வந்துட்டு மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் கஸ்தூரி வெண்டை. இதுல ஒரு சில விதைகள் மட்டும்தான் நான் கொடுக்குறேன். மீதி வந்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கு அனுப்பியிருந்தாங்க, அவங்களுடைய விதைகள் தான் இப்ப நான் கொடுக்குறேன். அதுல பாத்தீங்கன்னாக்கா ராமகிருஷ்ணன் அருப்புக்கோட்டை அவங்க வந்துட்டு விதைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கவிதா கும்பகோணம் அவங்க வந்துட்டு விதைகள் கொடுத்துருக்காங்க. கலைச்செல்வி சேலம் அவங்களும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வர்ஷா தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலே வச்சிருக்காங்க அவங்க. அவங்க வந்துட்டு கத்திரி வெரைட்டி நிறைய கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு சில கத்திரி மட்டும் தான் இப்ப ஆட் பண்ணியிருக்கேன். மீதி வந்துட்டு இனி வரும் விதை பகிர்வு வந்து கண்டிப்பா வந்து ஆட் பண்ணுவோம். அவங்க வந்து மடிப்பாக்கத்துல இருக்காங்க.
இப்போ நம்ம போற பாதைன்னு பாத்தீங்கன்னாக்கா சரியான பாதையில் தான் நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா விதைகள் நான் மட்டும் ஷேர் பண்ணா போதாது, எல்லாருமே வந்து ஷேர் பண்றதுல பங்கெடுத்துக்கணும். அதாவது நீங்க வந்து விதைகள் திருப்பி அனுப்பணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப நிறைய பேர் வந்துட்டு எனக்கு விதைகள் வந்து அனுப்பியிருக்கீங்க. இந்த விதைகள் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அந்த விதத்துல ரொம்ப ரொம்ப நான் ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கேன். கண்டிப்பா இது வந்துட்டு தொடரும். உங்ககிட்ட இருக்கிற எக்ஸஸா இருக்கிற விதைகளை அனுப்புங்க, நான் கண்டிப்பா எல்லாருக்குமே பகிர பாக்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்களே வந்துட்டு உங்ககிட்ட இருக்கிற விதைகளை பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட நீங்க தாராளமா வந்து கொடுக்கலாம். இப்ப இந்த விதைகள் வந்துட்டு எப்படி வாங்கணும்னு பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் தான். நான் வந்து கூகுள் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க ஃபில் பண்ணிட்டு முதல்ல வர 50 பேருக்கு வந்துட்டு இந்த விதைகள் கொரியர் சார்ஜ் நீங்க பே பண்ணிட்டு, அதாவது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் கொரியர் சார்ஜ் பே பண்ணிட்டு தாராளமா வாங்கிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 14 விதமான விதைகள் வந்துட்டு இருக்கு. அதே போலதான் நீங்க விதைகள் வாங்கி பரவலாக்கம் செய்து எனக்கு திருப்பி அனுப்பணும், அவ்வளவுதான், ஆஸ் யூஷுவல் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணத்துல இந்த விதைகளை வந்துட்டு நான் வந்து ஷேர் பண்றேன்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இது vlog மாதிரி எடுக்கலான்னு பார்த்தோம், ஆனா இது எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஆஸ் யூஷுவல் சொல்ற மாதிரி தான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.